அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் சில்ட்ரன்ஸ் டே, குழந்தைகள் தினமாக கடைபிடிக்கப்பட்டது. எனவே நேற்றைய ஜும்மாவிலே கூட தன்னை முஸ்லீம் என்பதாக சொல்வதிலே ஒருவர் பெருமைப்பட வேண்டும். அல்லாஹ் நம்மை முஸ்லீமாக பிறக்க வைத்ததை பெரும் பாக்கியமாக நினைக்க வேண்டும். பேரளவிலே முஸ்லீமாக இல்லாமல் சஹாபாக்கள் வாழ்ந்ததை போன்று முஸ்லீமாக வாழ வேண்டும் என்ற செய்திகள் உங்களுக்கு சொல்லப்பட்டது. அதில் மூன்றாவது செய்தியாக தன்னுடைய பிள்ளைகளை முஸ்லீமாக ஆக்குங்கள், இஸ்லாத்தின்படி வாழ வையுங்கள் என்பதை மட்டும் நான் சொல்லி முடித்து விட்டேன், நேரம் இல்லாத காரணத்தால். அதை உங்களுக்கு இப்போது நான் சொல்ல இருக்கிறேன். தினந்தோறும் ஃபஜருக்கு பிறகு பயான் நடைபெற்றாலும் கூட இந்த பயானை பதிவு செய்து வெளியிடுவது என்பது நமது பள்ளியுடைய துணை மாம் அவர்கள் தான். அவர்கள் அவர்களுடைய ஊருக்கு பீகாருக்கு ஓட்டு போட செய்த காரணத்தினால் ஒரு 10 நாட்கள் இந்த பயானை பதிவிட்டு வெளியிட முடியவில்லை. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இனிமேல் உங்களுக்கு பயான் வெளியிடப்படும். இதை சொல்வதற்கான காரணம் இந்த பயானை கேட்கின்ற நேயர்களுக்கான. சரி, அப்ப ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏராளமான வெகுமதிகளை வழங்குகிறார்கள். ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏராளமான வெகுமதிகளை வழங்குகிறார்கள். அந்தந்த காலத்துக்கு ஏற்ப தன்னுடைய சக்திக்கு ஏற்ப நிறைய வழங்குகிறார்கள். அந்த பிள்ளைகள் மீது இயற்கையாகவே பெற்றோருக்கு ஒரு தனி அன்பு இருக்கிறார். அதனால வெளியில போகும்போது என்ன செய்வாரு, வீட்டுக்கு வரும்போதே நம்ம பிள்ளை கையை பார்ப்போம், நம்ம எதையாவது வாங்கி கொண்டு போக வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒவ்வொரு பெற்றோரும் தினக்கூலியாக இருக்கின்ற மனிதர்கள் கூட என்ன செய்வாங்கன்னா, போகும்போது வேலையை விட்டு போகும்போது எதையாவது வாங்கிட்டு போவாங்க.
அதுபோல ஒவ்வொரு காலங்கள் கழிந்து ஒவ்வொரு கக்குங்களுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் பெரியவளாக ஆக ஆக அந்த வயதுக்கு ஏற்ப அந்த விருப்பத்துக்கு ஏற்ப அந்த பிள்ளைகளுக்கான பல பரிசுகளை கொடுக்கிறார். ஆரம்பத்தில் சைக்கிள் வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் என்ன செய்வார்? கீர் இல்லாத வண்டியை வாங்கி கொடுப்பாரு. அப்புறம் கீர் வண்டியை வாங்கி கொடுப்பாரு. அப்புறம் கார் வாங்கி கொடுப்பார். தப்பு தவறு அல்ல. ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி ஏராளமாக கொடுக்கிறார், தவறு அல்ல. ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற மிக உயர்ந்த வெகுமதி என்ன தெரியுமா? அவர்களை தீன் சார்பவர்களாக, மார்க்கம் சார்ந்தவர்களாக உருவாக்குவது. அவர்கள் எந்த களத்திலே வேண்டுமானால் நிற்கலாம், எந்த வேலை வேண்டுமானாலும் பார்க்கலாம். ஆனால் மார்க்கத்தை அவன் விட்டுக் கொடுக்கக்கூடியவனாக இருக்கக்கூடாது. அந்த தீனிலே உறுதியானவனாக, மார்க்கத்திலே உறுதியானவனாக அவனை உருவாக்க வேண்டும். இந்த உலகத்தினுடைய எந்த ஆதாயத்துக்காக வேண்டி நீ இந்த மார்க்கத்தை விட்டுவிடக்கூடாது. நீ மார்க்கத்துக்காக வேண்டி எதை கட்டம் இழக்கலாம், எதை வேண்டாம் இழக்கலாம். நீ இந்த உலகத்தின் எந்த உயர்வுக்காக வேண்டியும் நீ இந்த மார்க்கத்தை விட்டு விடக்கூடாது என்ற அடிப்படையில் மார்க்கத்தின் வலிமையை அந்த பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம். இது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமைகள். நான் நேற்று ஜும்மால சொன்னது மாதிரி எம்மதமும் சம்மதம் என்பது இஸ்லாமிய பண்பாடே கிடையாது. மற்றவரோடு பழகலாம், மற்றவரோடு என்ன செய்யலாம், பழகலாம். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பார்க்கலாம், அவருடைய இறப்பிலே கலந்து கொள்ளலாம், கொடுக்கல் வாங்க வைக்கலாம். அண்டை வீட்டாராக இருந்தால் முதல் உணவு அவருக்கு தான் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் மாற்றம் தடுக்கவில்லை. ஆனால் எந்த காலத்திலேயுமே தன்னுடைய மார்க்கத்தை அவன் விட்டு வெளியே போய்விடக்கூடாது. எம்மதமும் சம்மதம் என்பது மார்க்கமே கிடையாது. அவரவருக்கு அவர் மார்க்கம் என்பதால் அந்த பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுப்போம், லக்கும் தீனுக்கும் வலியது, உங்களுக்கு உங்களது மார்க்கம், எங்களுக்கு எங்களது மார்க்கம் என்ற விஷயத்தை இந்த காலத்தினுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது கட்டாயம். ஏனெனில் இப்படிப்பட்ட ஒரு ஜெனரேஷன் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அவங்க அவங்க மதத்துல இருக்கு, ரெண்டு பேரும் லவ் பண்றோம், நீ ஓ மதத்திலே இருக்கு, நான் என் மதத்தில் இருக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து நிக்கா பண்ணிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம். இருக்கின்றார்கள். நான் கண்கூடாகவே நான் பார்த்திருக்கிறேன். அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, இந்த புள்ள நல்ல புள்ள, நம்ம இந்த புள்ள நல்ல புள்ளங்க அப்படிங்கிறார். வாஸ்தவம் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. நமது பிள்ளைகளை விட அந்த பிள்ளைகள் குணம் உள்ளவர்கள்.
நம்ம எல்லாரையும் நேசமா இருக்கு வாஸ்தவம் தான். ஆனா கலிமா சொல்லிடுமே, கலிமா சொல்லாமல் எப்படி வாழ முடியும்? நேரத்தை ஒருத்தவங்க கேட்டாங்க, எங்க வீட்டுல எல்லாத்துக்கும் குர்பானி கொடுக்க வேணும், வாஸ்தவம் தான். அந்த பிள்ளைக்கு குர்பானி கொடுக்கணும், கொடுக்க முடியாது, அது சொல்லிட்டு கொடுக்க முடியாது. என்ன இப்ப செய்யலாம்? சதக்காதான் செய்யுங்க. எப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ உங்க கடமையை செய்ய முடியாது. அந்த பிள்ளையுடைய குர்பானிக்காக வேண்டிய காசை நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல எல்லாருடைய குர்பானி கேன்சல் ஆகி போயிடும். என்னன்னா இந்த பிள்ளைகளுக்கு அதை நாம் சொல்லிக் கொடுக்க வேணும். ஏன்னா அதை நிறைய சேனல்ல மக்கள் பார்க்கிறாங்க, விரிவாக சொல்ல முடியாது. ஏன்னா இதெல்லாம் என் சம்மந்தப்பட்டவர்கள். என்ன செய்யலாம், நாம் அதை நம்ம ஆரம்பத்திலே நாம் சொல்லிவிட வேண்டும். எல்லா நேரத்திலேயுமே நீங்கள் தீர்நிலை உறுதியாக இருங்கள். மார்க்கத்துக்காக வேண்டி எதை வேணாலும் இழக்கலாம். ஏன்னா இந்த உலகம் எதை நாம் அனுபவித்தால் இந்த உலகம் தான், இந்த உலகத்தோட முடிஞ்சு போச்சு. இந்த உலகத்தை விட்டு நீங்க வந்து எதை வைத்திருந்தாலும் எதை இழந்திருந்தாலும் இதுக்கு பிறகு யாரும் எதையும் கொண்டு போக முடியாது. இந்த உலகத்துக்கு பிறகு, இந்த துனியாவுக்கு பிறகு யாரும் கொண்டு போக முடியுமா? கொண்டு போக முடியாது. ஆனால் ஒருவன் எழுதியிருந்தான், உன்னுடைய கஃனிலே பாக்கெட் இல்லை, எதை வைப்பதற்கு? பணத்தை வைப்பதற்கு. கபர்ல போய் வந்துட்டு என்ன செய்ய முடியாது? பீரோல வைக்க முடியாது உன்னுடைய பணத்தை வைப்பதற்கு. அங்கே வரக்கூடிய அந்த முன்கர் ரத்திரிடத்திலே கேள்வி கேட்கக்கூடிய அந்த வழக்கிடத்திலே நீ பணம் கொடுத்து என்ன செய்ய முடியாது? தப்பித்து விட முடியாது. பணம் இந்த உலகம் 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 சொத்து சுகம் என்பதாக நீ வந்துட்டு என்ன செய்யற? இந்த மார்க்கத்தை விடுகின்றாய். ஒருவர் கேட்கின்றார், இந்த காசை கொண்டு என்ன செய்ய முடியுமாக கருதுகின்றாய்? இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையோடு பணம் முடிந்து விட்டது. அதுக்காக உலக தேவையில்லைங்கிற கருத்து அல்ல, உலகம் தேவை. தாமரைக்கு தண்ணீர் மாதிரி, தாமரைக்கு தண்ணீர் மாதிரி உலகம் தேவை. கீழே தண்ணீர் இருந்தா தான் என்ன செய்ய முடியும்? தாமரை வாழும். தண்ணி மேல போயிருச்சுன்னா தாமரை அணுகி போயிடும். கப்பல் பயணம் செய்வதற்கு கடல் தேவை. ஆனா கடல் கீழே தான் இருக்கணும். உள்ள வந்துருச்சுன்னா அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி துனியா தேவை. ஆனால் இந்த துனியாதான் மிக முக்கியம் என்பதாக எப்போது ஒருவர் கருதுகின்றாரோ அதற்காக நீங்க மாற்றத்தை இழக்கின்றாரோ அவன் அழிச்சிருவான். ஹஸ்ர துனியாவல் ஆசிர் அல்லாஹ் சொல்வான், அவனுக்கு இம்மையும் நஷ்டம் மறுமையும் நஷ்டம். அவன் இந்த உலகம் தேவைதான், ஆனால் அந்த உலகத்தை கொண்டு எல்லாத்தையும் செஞ்சிட முடியுமா? எல்லா உலகத்தில் இருக்க வரைக்கும் தான் உலகத்துல சாதிக்க முடியும். ஆனால் அவருடைய மன்னரை வாழ்க்கையிலே மறுமை வாழ்க்கையில ஒன்றும் செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது. இன்றைய ஃபஜ்ருடைய தொழுகையிலே கூட ஓதி ஆயத்தை அல்லாஹ் தஆலா சொல்வான், வத்தகு யௌமன் லா தஜிசி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷையா வலா யுக்பலு மின்ஹா அத்லு வலா தன்ஃபுஹா ஷஃபாஅ வலா ஹும் யுன்சர்.
ஒரு நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த நாளையிலே எந்த மனிதனும் என்ன செய்ய முடியாது, தனக்கு பகரமாக இன்னொருவனை என்ன செய்ய முடியாது, பகரமாக ஆக்க முடியாது. இன்னைக்கு ஒருத்தர் கொலை பண்ணிவிட்டு என்ன செய்வான், அவன் போயிடுவான், அவனுக்கு மேல இன்னொருத்தர் உள்ள போட்டு விட்டுவான், நான் தான் செஞ்சேன் சார், உள்ள போயிடுவான், அவன் வெளியே போயிடுவான். மறுமை நாளையில செய்ய முடியுமா? நான் செஞ்ச பாவத்துக்கு அவனை புடிச்சுக்க பாக சொல்ல முடியுமா? முடியாது. ஏதாவது ஒரு என்ன வேலை செய்ய முடியும்? சிபாரிசு யாருடைய சிபாரிசாக தள்ளுபடி ஆகுமா? முடியாது. ஏதாவது நஷ்டஈடு கொடுத்து விட தப்பிக்க முடியுமா? முடியாது. அப்ப இந்த உலகம் தேவைதான். பிள்ளைகளுக்கு நாம் சொல்ல வேண்டும், உலகம் தேவை. இந்த உலகத்தில் என்ன செய்யுங்க, சம்பாதிங்கள், தப்பு அல்ல. இந்த உலகத்தில் எல்லோரும் சேருங்கள், தவறு அல்ல. இந்த காலத்திலுமே தீனை விட்டு விடாதீர்கள். இன்னைக்கு சில நேரங்களிலே அப்படி சில குடும்பங்களில் ஆகி போனார்கள். இன்னைக்கு சமீபத்தில் ஒரு செய்தி நான் படித்தேன். இன்றைய பிள்ளைகள், முஸ்லீம் பிள்ளைகள், இவர்களுக்கு இரண்டு விஷயங்களை நாம் சொல்ல, இரண்டு வகையான பாதிப்புகள் இருக்கிறார்கள். ஒன்று, இள வயது மரணங்கள். அதிவேகமாக செல்லக்கூடிய பைக் வாங்கி கொடுக்கிறார்கள், அவன் அகால மரணத்திலே இறந்து போகிறான். இள வயது மரணம் நிறைய. பிள்ளைகளுக்கு பரிசை கொடுங்கள். அவருக்கு எந்த வயசுல எதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். பிடிவாதம் பண்ணுகிறார் என்பதற்காக கொடுக்கிற நேரத்திலே காயல்பட்டணத்துல ஒரு டிஎஸ்பி பேசுறார், நீங்கள் பணம் படைத்தவர்கள், மகிழ்ச்சிக்குரியது, ஆனால் அதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு பெருமைக்காக வேண்டி அதிவேகமான இருசக்கர வாகனங்களை வாங்கி கொடுக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் உங்களது பிள்ளைகள் அதிகமாக அகால மரணம் அடைவதற்கு வேதனையாக இருக்கிறது என்று காயல்பட்டணத்தில் ஒரு டிஎஸ்பி பேசுறார். இப்ப காசு இருக்கிறது என்பதற்காக வேண்டி, தன்னுடைய படத்தினுடைய பெருமையை காமிப்பதற்காக வேண்டி, அல்லது பிள்ளைகள் விரும்புகிறார் என்பதற்காக வேண்டி வாங்கி கொடுத்த நேரத்தை கண்ட்ரோல் இல்லாமல் ஓட்டுறான். அகால மரணங்கள். இந்த இளைய சமுதாயம், முஸ்லீம்களுடைய இளைய சமுதாயம் சந்திக்க முதல் பிரச்சனை அகால மரணங்கள். அதிவேக பைக்கிலே சென்ற அகால மரணம். இரண்டாவதாக அவர்கள் முர்த்தத்தாகி கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியே போறாங்க. நிறைய, கொஞ்சம் நிறைய வெளியில தெரியவில்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பிள்ளையை ஒரு செய்யறாங்க, ஒரு கிறிஸ்தவ கல்லூரியிலே படிக்க வைத்து அந்த ஹாஸ்டல்ல தங்க வச்சு படிக்க வச்சாங்க. ஒரு வருஷம் தான் ஒரு மேல் படிப்பு, உயர்தரமான படிப்பு, உயர் ரக படிப்புக்காக சேர்த்து விட்டாங்க. அந்த பிள்ளை இன்னைக்கு வந்து சொன்னது, கிறிஸ்தவ மதம் தான் உயர்ந்தது, எனக்கு இஸ்லாத்தை பிடிக்கல, நான் முஸ்லீம் பேரை கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் முஸ்லீம் பேரை நிக்கா செய்ய மாட்டேன், எனக்கு இஸ்லாத்தை பிடிக்கிறது. எவ்வளவு பெரிய வேதனை தெரியுமா? ஒரு எனக்கு நெருக்கமானவங்க, வசதியான குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவருக்கு சென்ங்க இப்ப அந்த புள்ள படிச்சுட்டு வந்துருச்சு. அவருடைய குடும்பத்தார்கள் பூரா அந்த பொண்ணை கேட்கிறாங்க. அந்த புள்ள நல்லா திறமையான புள்ள, கண்ணியமான புள்ள, அதுக்காக அவருடைய தரமற்ற பிள்ளையெல்லாம் இல்லை. அவர் என்ன சொல்றாங்க, என் புள்ள வந்து ஒழுக்கமான புள்ள, அதுக்கு நான் கேரண்டி, என் பிள்ளை யாரும் நெருங்க முடியாது, அப்புறம் ஒழுக்கமான புள்ள, கண்டிஷன் ஆனவர். படிச்சுட்டு வந்துட்டா. ஆனா என்ன செய்றாங்க, உறவுகள் பூரா அந்த பிள்ளையை கேட்கிறாங்க. அவருடைய வெளிநாட்டு பார்ட்னர்கள் கேட்கிறாங்க. வெளிநாட்டு பார்ட்னர்கள் வந்து என்ன செய்வாங்க, அந்த ஒரு பெரிய அளவுல வந்து என்ன எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர் என்ன செய்யறாங்க, வெளிநாட்டு பார்ட்னர்கள் ஒரு பிள்ளையை காணும்னு கேட்கிறாங்க. இவருக்கு யார்ட்டையுமே செய்தியை சொல்ல முடியல. இவன் என்ன செய்வது? இல்லைங்க, அது இன்னொரு படிக்கிற சொல்லுதுங்க, இன்னொரு வருஷம் படிக்கிறதுங்க பார்க்கலாம் என்பதாக கூறுகிறார். அவர் சொன்னார், ஹஸ்ரத், என்னுடைய கணவன் மனைவி இந்த ரெண்டு பேரும் தவிர மூணாவது தெரிஞ்சு உங்களுக்கு மட்டும்தான். என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், நீங்க ஏதாவது பேசணும் சார், இல்லைன்னா ஏதாவது செய்யுங்க சார், ஒன்றும் சொல்ல முடியல சார், எனக்கு வாழ்றதா போறதான்னு எனக்கு தெரியல. நான் வாழ்றதா வேணாமா, இல்ல அவனை வாழ வைக்கலாமா, இல்ல தானே வெளியேறலாமா? ஏன்னா இந்த விஷயம் வெளியாகி விட்டது என்று சொன்னால் நான் சமூகத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. என்னுடைய பார்ட்னர்கள், என்னுடைய வந்து குடும்பத்தார் என்ன செய்வான், கேவலமா பேசுவான், என்னடா அந்த பிள்ளை இப்படி ஆக்கிட்டே என்பதாக. இப்ப என்ன அப்படின்னா ஒரு எவ்வளவு பெரிய ஒரு தர்ம சங்கடம். அப்ப இன்னைக்கு இந்த பிள்ளைகளுக்கு வந்து மார்க்கத்தை சொல்லணும். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய காபத்துல்லாவை கட்டி முடித்தோடு செய்த மூன்று துஆக்களை உண்டு. ஃபஜ்ர் இல்லையா சொன்னாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமீன லக்க வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன். இந்த துஆவை இருக்க மரணம் செய்தியா ஓதிக்கொள்ளுங்க. சூரத்து பக்ராவுடைய 148வது வசனம். யா அல்லாஹ், எங்களை முஸ்லிமாக வாழ வைப்பாயாக, எங்களுடைய குழந்தைகளை முஸ்லிமாக வாழ வைப்பாயாக என்பதாக துஆ செய்கிறாங்க. காபத்துல்லா கட்டி முடிச்சோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூணு பேர் துஆ தான் செஞ்சாங்க. ஒன்று என்ன துஆ செய்யறாங்க, யா அல்லாஹ் இந்த பணியை ஏற்றுக்கொள், போட்ட குற்றம் கூட இருந்தா மன்னிச்சு. ரெண்டாவதாக இந்த துஆ தான் செய்யறாங்க, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் முஸ்லிமாக வாழ வைப்பாயா என்பதாக கேட்டாங்க. மூன்றாவது என்ன கேட்கிறாங்க, என்னுடைய இந்த வாரிசிலிருந்து என்ன செய்யறாங்க, ஒரு இறை தூதரை அனுப்புவாயா என்பதாக என்ன செஞ்சாங்க கேட்டாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய பரம்பரையிலிருந்து ரசூலுல்லாஹ் வந்தாங்க என்பது முடிந்தது. எதுக்கு சொல்ற அப்படின்னா, இன்றைக்கு நாம் இந்த துஆவை செய்வதோடு அந்த பிள்ளைகளுடைய தீனுடைய விஷயத்தில் என்ன செய்யும் கவனம் செலுத்த வேண்டும். வரலாற்றுல ஒரு செய்தி எழுதுறாங்க, சொல்றாங்க, இன்ஷா உங்களுக்கு நான் நாளை கூடிய நேரம் ஆயிடுச்சு, நாளை கூடிய இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும், தீன் சார்ந்த பிள்ளைகளாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் நேரத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இதை கேட்டவரை அமல் செய்கிற பாக்கியத்தை வழங்குவான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது.